மீண்டும் மார்பிங் புகைப்பட சர்ச்சை. samantha செய்த அந்த ஒரு காரியம். இந்த பொண்ணுக்கு மட்டும் இதெல்லாம் எப்படி வருது? தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் முக்கிய நடிகையாக உள்ள samantha தமிழில் வெளியான விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படத்தின் ரீமேக் தெலுங்கில் வெளியானது. அதில் கதாநாயகியாக நடித்து திரையுலகில் அறிமுகமானார். மேலும் அதே படம் தமிழில் வெளியான பொழுது துணை நடிகை கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து மாஸ்கோவின் காவிரி, பானா காத்தாடி, நான் ஈ, நீதானே என் பொன் வசந்தம் என தொடர்ச்சியாக அவர் நடித்த பல படங்கள் ஹிட் அடித்தது. அது மட்டுமின்றி விஜய் மற்றும் சூர்யா என முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்து நல்ல வரவேற்பை தமிழில் பெற்று வந்தார். அதே சமயத்தில் தெலுங்கிலும் முக்கிய நடிகர்களுடன் நடித்து தமிழ் மற்றும் தெலுங்கு என இரண்டிலும் கலக்கி வந்தார் samantha. அப்பொழுது அவரது நண்பரும் நீண்ட நாள் காதலருமான நாகார்ஜுனாவின் மகன் நாக சைத்தன்யாவை திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணம் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அது குறித்த புகைப்படங்கள் அனைத்தும் சமூக வலைதளத்தில் இன்றும் பலரால் தேடி பார்க்கப்படுகிறது. இவர்களது திருமணம் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அது குறித்த புகைப்படங்கள் அனைத்தும் சமூக வலைதளத்தில் இன்றும் பலரால் தேடி பார்க்கப்படுகிறது. திருமணத்திற்கு பிறகு samantha நடிக்க மாட்டாரா என்ற கேள்விகள் பலமாக இருந்து வந்த நிலையில் Seemaraja, U turn, super deluxe, Irumbu Thirai, Theri மற்றும் இருபத்தி நான்கு என தொடர்ச்சியாக நடித்து வந்தார். ஆனால் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு திருமண வாழ்க்கைக்கு ஒரு முற்று கொடுத்துவிட்டு நாக சைத்தன்யாவும் samanthaவும் பிரிந்து விட்டதாக அறிவித்தனர். இது samantha மற்றும் நாக சைத்தன்யாவின் ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் கொடுத்தது. அதற்கான காரணம் இதுவரையிலும் பொதுவெளியில் கூறப்படவில்லை. இருப்பினும் அது அவர்களது முடிவு என்றும் தற்போது இருவரும் படங்களில் தங்களது கவனங்களை செலுத்தி வருகின்றனர். அப்படி ஒரு நீண்ட இடைவெளி எடுத்து ஒரு கம்பேக் கொடுத்த samantha தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என பான் இந்தியா படமாக வெளியான புஷ்பா திரைப்படத்தில் ஒரு பாடல் நடிகையாக மீண்டும் என்ட்ரி கொடுத்து அனைவருக்கும் இன்ப அதிர்ச்சியையும் கொடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து சகுந்தலம், காத்துவாக்குல ரெண்டு காதல், குஷி என முக்கிய படங்களில் நடித்து வந்த samanthaவிற்கு மயோசிட்டிஸ் என்ற தோல் நோயும் ஏற்பட்டுள்ளது. அதிலிருந்து மிகவும் தனது உடல் பலனை இழந்து மிகவும் சோர்வாக காணப்பட்டிருக்கும் samantha தொழுநோயிலிருந்து தன்னை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளில் தற்போது பல சிகிச்சைகளையும் பெற்று வருகிறார். அதனால் படங்கள் அனைத்தையும் ஒத்தி வைத்துவிட்டு தனது உடல் மீது அதிக கவனம் செலுத்தி சிகிச்சைகளை மேற்கொண்டு வருகிறார். அதற்காக பல வெளிநாடுகளுக்கு சென்று அங்குதான் சிகிச்சை அளிக்கும் புகைப்படங்களையும் சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வருகிறார். இந்த நிலையில் samantha குறித்த ஒரு புகைப்படம் சமூக வலைதளத்தில் பதிவிடப்பட்டு பிறகு நீக்கப்பட்டதாகவும் அந்த புகைப்படம் samanthaவின் நிர்வாண படம் என்றும் பல வதந்திகள் மற்றும் விமர்சனங்கள் சமூக வலைதளத்தில் முன்வைக்கப்பட்டு வந்தது. அதற்கு samanthaவின் ரசிகர்கள் பலர் மார்பிங் செய்யப்பட்ட புகைப்படம் என்று பதிலடி கொடுத்து வந்த நிலையில் அதுவும் தற்போது உறுதியாகியுள்ளது. அதாவது இதற்கு முன்பு நடிகை ராஷ்மிகா மற்றும் காஜல், பிரியங்கா சோப்ரா என பலருக்கும் நேர்ந்தது போலவே வீனஸ் வெலன்சியா என்ற ஆபாசப்பட நடிகையின் முகத்தை எடுத்துவிட்டு samanthaவின் முகத்தை வைத்துதான் samanthaவிற்கும் நேர்ந்துள்ளது.
மேலும் இதற்கு samantha நான் யாருக்கும் நிரூபிக்கணும்னு அவசியமில்லை என்று தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். ஒரு புகைப்படம் சமூக வலைதளத்தில் வெளியானால் போதும், அது மார்பிங் செய்யப்பட்டதா, உண்மையானதா, போலியானதா என்பதையும் தெரிந்து கொள்ளாமல் ஏகப்பட்ட விமர்சனங்களை முன்வைக்கும் சில விமர்சனதாரர்களுக்கு samantha ஒரே வார்த்தைகளில் பதிலடி கொடுத்துள்ளார். இது சமூக வலைதளம் முழுவதும் பலரின் கவனத்தை பெற்று வருகிறது.